கிருஷ்ணகிரி மாவட்டம் டேம் ரோடு சின்னமுத்தூர் அருகே மேட்டுக்கொல்லக்கொட்டா என்ற பகுதி உள்ளது. இங்கு பழனி என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு 40 வயதாகிறது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவியின் பெயர் சத்யா. இவருக்கு 36 வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு திருப்பதி வயது 18, கேசவன் வயது 16 என்ற 2 மகன்கள் உள்ளனர். பழனியின் அக்கா தருமபுரி மாவட்டம் குண்டாங்காட்டையில் வசித்து வருகிறார். அவருக்கு 25 வயதில் மாரியப்பன் என்ற ஒரு மகனும் இருக்கிறார். இவர் சின்னமுத்தூர் பகுதியிலுள்ள ஒரு பேக்கரி கடையில் வேலை பார்த்து வந்ததால் தாய்மாமனான பழனியின் வீட்டிலேயே தங்கி வந்துள்ளார். அப்போதுதான் சத்யாவுக்கும் மருமகனான மாரியப்பனுக்கிடையே பழக்கம் அதிகமாகி அது கள்ளக்காதலாக உருவெடுத்து அடிக்கடி வீட்டில் யாரும் இல்லாத போது இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விஷயம் தெரிந்ததுமே பழனி கொதித்து போனார். தன்னுடைய அக்காள் மகனையும் சத்யாவையும் கண்டித்தும் உள்ளார். அதேபோல சத்யாவின் 2 பிள்ளைகளுமே இதனை கண்டித்தார்கள். ஆனாலும் சத்யாவோ கேட்கவில்லை. தன்னுடைய கள்ளக்காதலை தொடர்ந்து வந்திருக்கிறார். வீட்டில் அடிக்கடி யாரும் இல்லாத போது இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பழனி நேற்று காலையில் வேலைக்கு சென்று விட்டார். அவருடைய 2 மகன்களுமே வெளியே சென்று விட்டனர். அப்போது சத்யா மட்டும் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறார். திடீரென மதியான நேரத்தில் அலறல் சத்தம் வீட்டிற்குள் இருந்து கேட்டுள்ளது. இதனால் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடிச் சென்று சத்யாவின் வீட்டிற்குள் பார்த்துள்ளனர். அங்கு கட்டிலில் சத்யா பிணமாகி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சத்யாவின் கழுத்து அறுக்கப்பட்டும் இருந்தது. பக்கத்திலேயே மாரியப்பனும் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் உயிருக்கு போராடி கொண்டு இருந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாரியப்பனை மீட்டு உடனடியாக சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு சத்யாவின் சடலத்தையும் மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுப்பி வைத்தனர். இப்போது மாரியப்பனுக்கு மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சை தரப்பட்டு வருகிறது. ஆனால் ஆபத்தான நிலையில்தான் சிகிச்சை பெற்றும் அவரது நிலைமை சீரியஸாக இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த கொலையை செய்தது யார் என்பதுதான் தெரியவில்லை. நேற்று மதியம் பழனியும் அவரது மகன்களும் வீட்டில் இல்லாத நேரத்தில் மாரியப்பனும் சத்யாவும் தனிமையில் உல்லாசமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரம் வீட்டிற்குள் சத்யாவின் மகன்கள் வந்தார்களா அல்லது பழனி வந்தாரா, அதாவது கணவனான பழனி வந்தாரா, அல்லது மாரியப்பனே சத்யாவின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தன்னுடைய கழுத்தையும் அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் பழனி தற்போது தலைமறைவாக உள்ளார். எனவே போலீசாரின் கவனம் அவர் மீது திரும்பியிருக்கிறது. தற்போது அவரை தேடும் முயற்சியிலும் கொலையாளி யார் என்பது குறித்தும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையை முடக்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மருமகனுடன் தகாத உறவில் இருந்த மாமியார் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.